நம்ம பார்க்க போகிறது இணைப்பகா எண், அதாவது co prime அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அடுத்தடுத்த எண் ரெண்டு மூணு, மூணு நாலு, நாலு அஞ்சு, ஆறு ஏழு, இப்படி எந்த ஒரு அடுத்தடுத்த எண்களை எடுத்தாலும் அது கண்டிப்பாக கோப்ரைமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டுக்கும் மூணுக்கும் பொதுவாக வகுக்கக்கூடிய எண் ஒன்று மட்டும்தான் இருக்கும். இப்போ ரெண்டுக்கு வந்து எந்தெந்த நம்பர்லாம் வகுக்கும்னா ஒன்று ரெண்டும், இதுக்கு வந்து ஒன்று மூணு. அதே மாதிரி மூணு எடுத்தோம்னா ஒன்று மூணு வகுக்கும். இங்கே வந்து ஒன்று இரண்டு நாலு. இதில் பார்த்தீங்கன்னா பொதுவாக வகுக்கக்கூடியது ஒன்று மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் ஒன்று மட்டும்தான் இருக்கும். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு நாலு, இங்கே வந்து ஒன்று கமா அஞ்சு. பொதுவாக வகுக்கக்கூடிய எண் ஒன்று. அதாவது எந்த ஒரு இரண்டு எண்ணை எடுத்தாலும் அதை பொது பொதுவாக வகுக்கக்கூடிய எண் ஒன்று மட்டும் இருந்துச்சுன்னா அது இணைப்பகா எண். அடுத்து இந்த ரெண்டு நம்பரை பார்ப்போம். இது வந்து அடுத்தடுத்த எண் கிடையாது, ஆனால் இதுவும் கோப்ரைம். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது இங்கே வகுக்கக்கூடியது எட்டை வகுக்கக்கூடியது ஒன்று ரெண்டு நாலு எட்டு, இதில் ஒன்று இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து ஒன்று பதினொன்று, ரெண்டுலேயும் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து ஏழை வகுக்கக்கூடியது ஒன்று ஏழு, ஒன்பதை வகுக்கக்கூடியது ஒன்று மூணு ஒன்பது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா காமனாக இருக்கக்கூடியது ஒன்று மட்டும்தான் இருக்குது.